மக்கள் இவற்றைப் பார்த்துக் கொண்டு நின்றார்கள் ஆட்சியாளர்கள் பிறரை விடுவித்தான் இவன் கடவுளின் பெஸியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள் படைவீரர் அவரிடம் வந்து புளித்து திராட்சை இரசத்தைக் கொடுத்து நீ யூதர்களின் அரசனானால் உன்னைக் காப்பாற்றிக் கொள் என்று எள்ளி நகையாடினர் இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது இலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன் நீ பெசியாதானே உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான் ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகியிருக்கிறாய் நாம் தண்டிக்கப்படுவது முறையே நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம் இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான் பின்பு அவன் இயேசுவே நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான் அதற்கு இயேசு அவனிடம் நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன் என்றார்